ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம் முதல் இருபத்தி நான்காம் வசனம் முடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூன்று உவமைகளை இதிலே நமக்கு சுட்டி காட்டுகிறார். முதலாவது, ஒரு மேய்ப்பன் நூறு ஆடுகளை உடையவனாய் இருந்து அதில் ஒரு ஆடு காணாமல் போய் மற்ற தொண்ணூத்து ஒன்பது ஆடுகளையும் அவன் விட்டுவிட்டு அந்த ஒரு ஆட்டை தேடி அலைந்து கண்டுபிடித்து அதை தன் தோளின் மேல் போட்டுக்கொண்டு தன் தொழுவத்திற்கு வந்து தன் நண்பர்களோடே அவன் சந்தோஷப்படுவான் என்று கூறுகிறார். இரண்டாவதாக, ஒரு வெள்ளிக்காசு தொலைந்து போன ஒரு வெள்ளிக்காசை ஒரு ஸ்திரீ விளக்கை ஏற்றி தன் வீடு முழுவதையும் அதை தேடி கண்டுபிடித்து அதை கண்டவுடனே தன்னுடைய நண்பர்கள் அக்கம் பக்கத்தினர் எல்லாரையும் அழைத்து அது கிடைத்ததற்காக மகிழ்ச்சி அடைகிறார். மூன்றாவது, தன் ஆஸ்தியை வாங்கி கொண்டு பிரித்து கொண்டு தூர தேசமாய் போன ஒரு இளைய குமாரன், அவன் துன்மார்க்கமாய் தன்னுடைய ஆஸ்தியெல்லாம் இழந்தான், அழித்தான், பாவம் செய்தான். பிறகு அவன் உணர்வடைந்தான். தன் தகப்பன் வீட்டுக்கு போவோம் என்று அவன் முடிவெடுத்து வந்த பொழுது அந்த தகப்பன் வழியருகே காத்திருந்து தன் குமாரன் வருகிறதை அவன் பார்த்து ஓடிப்போய் அவனை கட்டி அணைத்து அவனை ஏற்றுக்கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில தேவனுடைய அன்பிலிருந்து நீங்க விலகி போயிருக்கலாம், அவருடைய விசுவாசத்திலிருந்து நீங்கள் குறைந்து போயிருக்கலாம். ஆண்டவர் என்னோட இல்லை, ஆண்டவர் என் பாவத்தை இன்னும் மன்னிக்கவில்லை, நான் பாவம் செஞ்சிட்டேன், என்னால் ஜெபிக்க முடியல, ஆலயத்துக்கு போக முடியல, என்னால் மற்றவர்களோட ஆவிக்குரிய ஐக்கியத்தில் என்னால் பழக முடியல, எனக்கு குற்ற மனசாட்சியாக இருக்கிறதுன்னு சொல்லி ஒருவேளை நீங்கள் ஆண்டவர் விட்டு நீங்கள் தூரமாக தள்ளி இருந்து மறைந்து கொண்டிருந்தா இந்த வார்த்தை ஆண்டவர் உங்களுக்காக கொடுக்கிறார். நீங்கள் தொலைந்து போன ஆடுகளைப் போல, ஆட்டை போல இருப்பீர்களானால் இன்றைக்கு நல்ல மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்து உங்களை தேடி வருகிறார். நீங்கள் தொலைந்து போன வெள்ளிக்காசை போல இருப்பீர்களானால் ஆண்டவர் உங்களை தேடி கண்டுபிடித்து கண்டவுடனே மற்றவர்களோட சந்தோஷப்படுகிறார். ஆண்டவரை மறுதலித்த ஒரு இளைய குமாரன், கெட்ட குமாரனை போல நீங்க ஆண்டவர் விட்டு பின்வாங்கி பின்மாற்றத்தில் இருப்பீர்களானால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய வருகைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை ஏற்றுக்கொள்ள அவர் ஆயத்தமாயிருக்கிறார். இன்றைக்கு உங்க இருதயத்தை ஒப்பு கொடுங்க. உண்மையாய் மனம் திரும்புங்க. உங்களுடைய பாவங்களை, உங்களுடைய குற்றங்களை நேர்மையாய் அவருடைய சமூகத்தில் அறிக்கையிடுங்க. அவர் எல்லா குற்றங்களையும் மன்னித்து எல்லா அநியாயங்களும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அந்த தகப்பன் இன்றைக்கு இரு கரங்களும் விரித்து நமக்காக ஆயத்தத்தோடு காத்திருக்கிறார். உங்களுக்காக ஆயத்தத்தோடு காத்திருக்கிறார். இன்றைக்கு அவருடைய அன்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து ஏற்றுக்கொள்வாராக. ஆமேன். God bless you. Praise the Lord.